பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி முன்னூற்று இருபத்தி ஆறு இடங்களை கைப்பற்றுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆட்சி அமைக்க தேவையான முன்னூற்று இருபத்தி ஆறு தொகுதிகளை கைப்பற்றியதால் பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைவது தற்போது உறுதியாகியுள்ளது. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி அறுபத்து ஒன்பது இடங்களில் மட்டும் வெற்றி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அறுநூற்று ஐம்பது தொகுதிகளை கொண்ட பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் வாக்கு எண்ணிக்கையில் பதினான்கு ஆண்டுகளாக பிரிட்டனை வழிநடத்தும் கன்சர்வேட்டிவ் கட்சி தற்போது பின்வாங்கியிருக்கிறது. தொழிலாளர் கட்சி முன்னிலை பெற்று வரும் நிலையில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையில் கன்சர்வேட்டிவ் கட்சியும் கீர் ஸ்டீமர் தலைமையில் தொழிலாளர் கட்சியும் பிரிட்டன் தேர்தலில் போட்டியிட்டிருக்கின்றன. இங்கிலாந்தில் தொழிலாளர் கட்சி மீண்டும் ஆட்சி அமைப்பது தற்போது உறுதியாகியுள்ளது. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி முன்னூற்று இருபத்தி ஆறு இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஆட்சி அமைக்க தேவையான முன்னூற்று இருபத்தி ஆறு தொகுதிகளை கைப்பற்றியிருப்பதால் பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைவது உறுதியாகியிருக்கிறது. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி எழுபது இடங்களில் மட்டும் வெற்றி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அறுநூற்று ஐம்பது தொகுதிகளை கொண்ட பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இன்று வாக்கு எண்ணிக்கையானது தற்போது நடைபெற்று வந்திருக்கக்கூடிய நிலையில் பெரும்பான்மையாக தொழிலாளர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அந்த கட்சி இந்த முறை ஆட்சி அமைப்பதும் உறுதியாகியிருக்கிறது. தொழிலாளர் கட்சியின் கீர் ஸ்டீமர் பிரிட்டன் பிரதமராகிறார் என்பதும் தற்போது வெளியாகியுள்ளது. இங்கிலாந்தின் தொழிலாளர் கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதாக தற்போது தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி முன்னூற்று இருபத்தாறு இடங்களை கைப்பற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆட்சி அமைக்க தேவையான முன்னூற்று இருபத்தாறு தொகுதிகளை கைப்பற்றியிருப்பதால் பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைக்கிறது. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி எழுபது இடங்களை மட்டும் பெற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறது. தொழிலாளர் கட்சியின் கீர் ஸ்டீமர் பிரிட்டன் பிரதமராவதும் தற்போது உறுதியாகியுள்ளது. அறுநூற்று ஐம்பது தொகுதிகளை கொண்ட பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. பிரதமர் ரிஷி சுனக் தலைமையில் கன்சர்வேட்டிவ் கட்சியும் கீர் ஸ்டீமர் தலைமையில் தொழிலாளர் கட்சியும் பிரிட்டன் தேர்தலில் போட்டியிட்டன. இந்நிலையில் இங்கிலாந்தில் தொழிலாளர் கட்சி மீண்டும் ஆட்சி அமைவது தற்போது உறுதியாகியுள்ளது. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி முன்னூற்று இருபத்தாறு இடங்களை கைப்பற்றியிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆட்சி அமைக்க தேவையான முன்னூற்று இருபத்தாறு தொகுதிகளை கைப்பற்றியிருப்பதால் பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைக்கிறது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி எழுபது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைக்க தேவையான முன்னூற்று இருபத்தி ஆறு தொகுதிகளை கைப்பற்றியிருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக பெர்னால்டு டி சாமி பேராசிரியர் அவர்கள் இணைகிறார். வணக்கம் சார். பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகாக தொழிலாளர் கட்சி தற்போது ஆட்சியை பிடிக்கிறது.
வணக்கங்க.
இந்நிலையில் பிரிட்டன் தேர்தலில் எந்த மாதிரியான மாற்றம் இந்த முறை நிகழ்ந்திருக்கிறது? உங்களுடைய முதற்கட்ட கருத்துக்கள்.
இது ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா பதினாலு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இந்த ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. அதில் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய வெற்றியை வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி பெற்றது. போரிஸ் ஜான்சன் தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். ஆனால் அந்த ஒரு ஐந்து ஆண்டுகள்லேயே ஒரு மூணு பிரைம் மினிஸ்டர்ஸ் வந்து மக்கள் வந்து ரொம்ப ஒரு அவதிக்கு உள்ளான ஒரு பிரச்சனைக்கு உள்ளான ஒரு நிலையாக அந்த நாடு மாறிவிட்டது. அதனால தான் அவங்க வந்து இந்த தொழிற்கட்சி இந்த தடவை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தொழிற்கட்சி வந்து இங்கிலாந்தில் வந்து எப்போதுமே வந்து நன்றா நன்றாக அவங்க அவங்க வரும்போதெல்லாம் வந்து அவங்க நல்லா அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ட்ராக் ரெக்கார்டு அப்படின்ட்டு சொல்றது வந்து ரொம்ப நன்றாக இருக்கின்றது. அந்த விதத்துல வந்து கேர் ஸ்டாமர் வந்து கட்டாயமாக ஒரு நல்லாட்சியை தருவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. பதினாலு ஆண்டுகளில் இருந்த ஒரு இது நீங்கி, ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்கி அவங்களுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், சமூக வாழ்க்கையாக இருக்கட்டும், அது வந்து மேம்படும் என்பதற்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க கேர் ஸ்டாமரை இன்னைக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அதே போல கேர் ஸ்டார்மருடைய அமைச்சரவையில் இந்திய வம்சாவளியினர் அதிகம் பேர் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சார்? அப்படியானால் யாரெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது?
கேர் ஸ்டாமர் வந்து இன்னும் அந்த அளவுக்கு கட்சியில யார் வருவாங்கன்றது அவங்க சொல்லலை. ஆனா இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு தெரிய வர்றது வந்து லாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. இந்திய வம்சாவளியினர் இல்லை. ஆனா அவர் தான் வந்து ஃபாரின் செக்ரட்டரியா, ஏன்னா இந்த மாதிரி ஃபைனான்ஸுக்கு சான்சலர் ஆஃப் எக்ஸ்செக்கர் அப்படின்னுவாங்க, அதுக்கெல்லாம் வரக்கூடியவர்கள் யார் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இந்திய வம்சாவளியினர் அங்க வந்து ரெண்டு கட்சியிலையும் இருக்கிறதுனாலையும் எல்லா கட்சியிலையும் இருக்கிறதுனாலையும் இந்த கட்சியிலையும் அவர்கள் வந்து கட்டாயமாக அவர்கள் இடம் பெறுவார்கள். ஆனால் என்ன மாதிரியான துறைகள் அவர்களுக்கு ஒதுக்கப்படும் என்பது வந்து நமக்கு தெரியவில்லை. ஆனா இந்த தடவை இந்திய வம்சாவளியினரே நிறைய பேர் வந்து லேபருக்கு தான் ஓட்டு போட்டதாக நமக்கு கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதை பார்க்கும்போது தான் இப்போதைக்கு வந்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு மேல அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. நானூறை தாண்டும் என்கிறார்கள். அந்த விதத்துல வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து இவர் டோனி பிளேயர் வின் பண்ணதை விட அதிகமான சீட்டுகளை அதிகமான எண்ணிக்கையில வந்து இந்த தடவை தொழிற்கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார். இங்கிலாந்தில் தொழிலாளர் கட்சி மீண்டும் ஆட்சி அமைப்பது தற்போது உறுதியாகி இருக்கிறது. ஆட்சியமைக்க தேவையான பெரும்பான்மையான இடங்களை அந்த கட்சி கைப்பற்றி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக முன்னூற்று இருபத்தாறு இடங்களை கைப்பற்றி முன்னிலையில் இருப்பதால் இந்த முறை பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைப்பது உறுதியாகியிருக்கிறது. இந்நிலையில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி வெறும் எழுபது இடங்களை மட்டுமே கைப்பற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொழிலாளர் கட்சியின் கீர் ஸ்ட்ரேமர் பிரிட்டன் பிரதமராகிறார் என்ற தகவலும் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அறுநூற்று ஐம்பது தொகுதிகளை கொண்ட பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் பதினான்கு ஆண்டுகளாக பிரிட்டனை வழிநடத்தும் கன்சர்வேட்டிவ் கட்சி மற்றும் தொழிலாளர் கட்சி இடையே நேரடி போட்டி நிலவியது. பிரதமர் ரிஷி சுனக் தலைமையில் கன்சர்வேட்டிவ் கட்சியும் கீர் ஸ்ட்ரீமர் தலைமையில் தொழிலாளர் கட்சியும் போட்டியிட்ட நிலையில் தற்போது தொழிலாளர் கட்சி பெரும்பான்மையான இடங்களை பெற்று ஆட்சி அமைக்கவிருக்கிறது. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வி அடைந்திருப்பதை பிரதமர் ரிஷி சுனக் தற்போது ஒப்புக்கொண்டிருக்கிறார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் தோல்விக்கு முழு பொறுப்பேற்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்ததை அடுத்து பிரதமர் பதவியை ரிஷி சுனக் ராஜினாமா செய்ய இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் தொழிலாளர் கட்சி மீண்டும் ஆட்சி அமைப்பதும் உறுதியாகியிருக்கிறது. பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சிக்கு முன்னூற்று இருபத்தி ஆறு இடங்கள் கிடைத்திருக்கின்றன. ஆட்சி அமைக்க தேவையான இடங்கள் கிடைத்திருப்பதை அடுத்து முன்னூற்று நாற்பத்தோரு தொகுதிகளை கைப்பற்றியதால் பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைக்கிறது. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி வெறும் எழுபத்து மூன்று இடங்களில் மட்டும் வெற்றி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொழிலாளர் கட்சியின் கெய்ர் ஸ்டார்மர் பிரிட்டன் பிரதமராகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.